ரெண்டு பிளஸ் ரூட் மூணு ஐயை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துக்கிறாங்க இங்க? ரெண்டு பிளஸ் ரூட் மூணு ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலம் இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னது, ஒரு கற்பனை எண்ணுன்னு தெரியும். ஸோ அதனால வந்து என்னது, எப்பயுமே கற்பனை எண்கள் வந்து இணையாகத்தான் வந்து மூலங்களா வரும். ஸோ ரெண்டு மைனஸ் ரூட் மூணு ஐ வந்து என்னது இன்னொரு மூலமா இருக்கும். ஸோ இங்க வந்து ரெண்டு மூலங்கள் இருக்கிற காரணத்தினால இதை வச்சு நம்ம வந்து ஒரு இருபடி சமன்பாடை கண்டுபிடிக்கலாம். அந்த இருபடி சமன்பாடு நமக்கு தேவையான குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம நம்புறோம். அதை வந்து கண்டுபிடிக்கலாம் நம்ம இப்ப. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து சொல்யூஷன் நம்ம வந்து என்னதான் இப்ப அந்த பண்பை எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு கூட்டல் ரூட் மூணு ஐ என்பது ஒரு கற்பனை எண். எனவே அதன் இணை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு என்பதும் அச்சமன்பாட்டுக்கு மூலமாகத்தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். ஸோ மூலங்களின் கூடுதல் is equal to ரெண்டு பிளஸ் ரூட் மூணு ஐ கூட்டல் ரெண்டு மைனஸ் ரூட் மூணு i. Okay, so plus root மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல் ஆயிரும். ஸோ ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலு. ஓகே, இப்போ வந்து என்னன்னா மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கலாம். மூலங்களின் பெருக்கல் பலன் ஸோ ரெண்டு பிளஸ் ரூட் மூணு ஐ பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரூட் மூணு ஐ. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது ஒரு ஃபார்முலா தெரியும். ஸோ அது என்ன ஃபார்முலா அப்படின்னா ஏ பிளஸ் ஐபி பெருக்கல் A minus I B is equal to A square plus B square அப்படின்னு தெரியும். ஓகே ஓகே இது எதுல இருந்து வந்ததுன்னா A plus B A minus B அப்படிங்கிற ஃபார்முலால தான் வந்தது. ஓகே, ஐ ஸ்கொயரோட வேல்யூ வந்து இந்த மைனஸ் ஒன்றுங்கிற காரணத்தினால இங்கே உள்ள மைனஸ் பி ஸ்கொயருங்கிறது பிளஸ் பி ஸ்கொயராக மாறிடும், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து என்னது ஏங்கிறது ரெண்டு, பி அப்படிங்கிறது ரூட் மூணு. ஸோ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ரெண்டு ஸ்கொயர், பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ரூட் மூணு ஸ்கொயர். ஸோ ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு, ரூட் மூணு ஸ்கொயருங்கிறது மூணு. ஸோ நாலு மூணு ஏழு. ஓகே, ஸோ நமக்கு தேவையான சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து தேவையான சமன்பாடு, ஓகே, அது வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் பெருக்கல் எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன்.
Is equal to பூஜ்ஜியம். ஸோ இப்போ வந்து என்னது, இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டுக்கு நம்ம வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் பிளஸ் ஏழு is equal to பூஜ்ஜியம். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சமன்பாடு. ஸோ இதை தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க, இதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இதான் குறைந்தபட்ச படியுடன். ஓகே, இப்போ இதோட வேற ஏதாவது அதிகப்படியான ஒரு எக்ஸ் கியூப் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கலாம் இன்னொரு மூலங்களை சேர்த்து. ஸோ இதுதான் வந்து என்னது, குறைந்தபட்ச படியுடன் கூடிய விகிதமுறு கெழுக்களை உடைய ஓர் பல்லுறுப்புக்கோவை சமன்பாடு. ஓகே, ஸோ இந்த கோஎஃபிஷியன்ஸ், அதாவது இந்த கெழுக்கள் எல்லாமே என்னது, ஒரு விகிதமுறு எண்களாக தான் இருக்குது. ஸோ ஒன்று மைனஸ் நாலு ஏழு. ஸோ எனவே இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு.